வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் ஒன்றிய தலைப்புச் செய்திகள். அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான தகவல்களை தெரிவிக்க வேண்டும், அரசாங்கத்திற்கு அறிவுறுத்தல். ஆளுமையற்ற ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வெளியேறுவதே சிறந்தது, ஸ்ரீதரன் எம்பி. காதல் விவகாரங்களை பேசிய இளங்குமரன் அர்ச்சுனா எம்பிக்கள் வாக்குவாதம். கூட்டத்தை விட்டு வெளியேறிய ஸ்ரீதரன் எம்பி. தொடர்பான இலங்கை செய்திகள். கருணா அம்மான் உட்பட இலங்கை ராணுவ அதிகாரிகளுக்கு பிரிட்டன் செல்ல தடை விதித்தமையானது மனித உரிமை மீறலுக்கானது அல்ல, மாறாக தமிழீழ விடுதலை புலிகள் மீதான ஆதரவின் வெளிப்பாடாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறலில் ஈடுபட்டார்கள் என தெரிவித்த இலங்கை ஆயுதப்படையின் முன்னாள் வீரர்களான கருணா அம்மான் உள்ளிட்ட மூவர் மீது பிரிட்டன் அரசாங்கம் நேற்று தடை விதித்துள்ளது. இந்நிலையில் பிரிட்டனில் இந்த தடை குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றிலேயே நாமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டில் பயங்கரவாதத்தை முழுமையாக தோற்கடித்த முதல் நாடு இலங்கைதான். இவ்வாறு இருக்கையில் மேற்குலகம் நமது போர் வீரர்களை இலக்கு வைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. விடுதலை புலிகளின் கொடூரத்துக்கு நிதியளித்து நியாயப்படுத்தியவர்களை புறக்கணித்து வருகிறது. பிரிட்டன் நால்வருக்கும் விதித்த தடைகள் மனித உரிமைகள் பற்றியவை அல்ல, மாறாக அவை நாட்டுக்கு அமைதியை கொண்டு வருபவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற விடுதலை புலிகளின் ஆதரவு இடைவிடாத பரப்புரையின் விளைவாகும். இது நீதியான செயல் அல்ல. இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் தேசத்தின் ஒற்றுமையை ஆபத்தில் ஆழ்த்திய கடுமையான மற்றும் நேரடியான முடிவுகளின் விளைவாகும் என்பதை வடக்கு மற்றும் தெற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு விதிக்கப்பட்ட தடை எமது இராணுவ வீரர்களை மனச்சோர்வடைய செய்கின்றது. இந்த தடைகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் செய்வது இந்த நாட்டின் பிரச்சினைகளை உருவாக்கி நல்லிணக்கத்தை ஆபத்தில் ஆழ்த்துவதாகும். அவர்கள் இல்லாமல் இந்த நாட்டில் உள்ள தமிழ் சமூகத்தின் உண்மையான பிரச்சினைகள் தீர்க்கப்படாது. இலங்கையில் அமைதியை நிலைநாட்டியவர்களை வெளிநாட்டு படைகள் தாக்கும் போது நீங்கள் அவர்களை பாதுகாக்கின்றீர்களா அல்லது அமைதியாக இருப்பீர்களா என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உங்கள் இருவரிடமும் நான் கேள்வி எழுப்புகின்றேன் என பதிவிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலத்தில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்குமாறு அரசாங்கத்துக்கு குறித்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி அமைச்சுகள் மற்றும் அரசு திணைக்களங்களால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும். குறித்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆணைக்குழு மறு ஆய்வு செய்து இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ள உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த திட்டங்களில் தேர்தலுக்கு தாக்கம் செலுத்தக்கூடிய சில திட்டங்கள் இருப்பின் அவற்றை தேர்தலுக்கு பின்னர் மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் இன்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார். அவையாவன.
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிறிநேசன் ஐயா அவர்கள் ஊடகங்களுக்கு மிகுந்த படபடப்புடன் மிகுந்த குழப்பத்துடனும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி தோல்வியை தழுவும் என்கின்ற தோல்வி பயத்திலும் ஒரு ஊடக அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையினை பார்க்கின்ற போது மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பினை, அதுவும் உயர் நீதிமன்ற தீர்ப்பினை திரிவுபடுத்தி பிழையாக வழிநடத்துகின்ற செயற்பாடாக உணர முடிகின்றது. பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை என மட்டக்களப்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அதை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மாவட்டத்தின் அபிவிருத்திக்கான கூட்டம் ஒன்று அதிகாரிகளை அழைத்தவர்களாலேயே அதிகாரிகள் மீது குறைகளும் குற்றச்சாட்டுகளும் முன்வைத்து நேரத்தை வீணாக்கும் செயற்பாடு ஒருங்கிணைப்பு தலைவரின் இயலாமை என சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், ஆளுமையற்ற தலைவரின் கீழ் நடக்கும் கூட்டத்தில் இருப்பது மக்களை நாம் ஏமாற்றுவதாக காணப்படுவதால் தான் கூட்டத்திலிருந்து வெளியேறியதாக தெரிவித்தார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை ஆராயாத சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல் நோக்கமாக கூட்டத்தை கொண்டு சென்றனர். ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சட்டத்தின் பிரகாரம் குறித்த கூட்டத்தில் அரசியல் நோக்கங்களுக்கான விவாதங்கள், முன்மொழிவுகள் எவையும் இடம்பெறக்கூடாது. ஆனால் இன்று அரசியலே கூட்டமாக காணப்பட்டது. அதைவிட தனிப்பட்ட தாக்குதல்களும் அவதூறுகளும் அதிகளவு இருந்தது. இதை கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் நபர் கட்டுப்படுத்த வேண்டும். அதுவே தலைமைத்துவத்தின் பணியும் ஆகும். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் அதை கட்டுப்படுத்தும் இயலுமை காணப்படவில்லை.
அந்த வகையில் ஆளுமையற்ற தலைமைத்துவத்தின் கீழ் நடக்கும் கூட்டத்தில் ஆராயப்படும் திட்டங்களுடன் கூட்டத்தில் இருப்பது பிரயோசனமற்றது. எனவே இந்த கூட்டத்தில் இருந்து நேரத்தை வீணடிப்பது தேவையற்றது என்பதால் தான் கூட்டத்தில் இருந்து வெளியேறி சென்றதாகவும் அவர் தெரிவித்தார். பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் எவரும் அனுமதிக்கப்படாத நிலையில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரும் மாவட்ட அரசு அதிபருமான பிரதீபன், வடக்கின் ஆளுநர் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ரஜீவன், அர்ச்சுனா, பவானந்தராஜா, இளங்குமரன் மற்றும் அவைத்தலைவர் CVK Sivagnanam உள்ளிட்டவர்களுடன் திணைக்களத்தின் பதவி நிலை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபைகளின் செயலாளர்கள், பாதுகாப்பு தரப்பின் அதிகாரிகள் மற்றும் பிரதேச அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டு நடைமுறைப்படுத்த உள்ள அபிவிருத்திக்கான திட்ட முன்மொழிவுகள் தொடர்பில் ஆராயப்பட்டன. குறித்த கலந்துரையாடலின் போது பாதீட்டில் வடக்குக்காக அறிவிக்கப்பட்ட 5000 மில்லியன் உத்தேச ஒதுக்கீட்டின் கீழ் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள கிராமிய வீதிகளின் அபிவிருத்தி, மழைநீர் சேகரிப்பு திட்டம், குடிநீர் போக்குவரத்து வேற்று திட்டம், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட விடயங்கள் ஆராயப்பட்டன. தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறினார். யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டது. வெளிவடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பில் விவாதம் முன்வைக்கப்பட்ட போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது. குறிப்பாக இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவர்களது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய கதைகள், நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் சண்டையிட்டனர். இந்நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியே சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசிதா ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி கொம்மடி தெருவில் உள்ள காவல் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்கு வருகை தந்துள்ளனர்.
கடந்த வாரம் கொம்மணி தெரு பகுதியில் அமைந்துள்ள இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் இடம்பெற்ற மோதல் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே வருகை தந்துள்ளனர். கடந்த 21ஆம் திகதி யோசித ராஜபக்சவுடன் வருகை தந்தவர்களுக்கு குறித்த இரவு நேர களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அந்த வாக்குவாதம் தீவிரமடைந்து மோதலாக மாறியது. தொடர்பிலேயே யோசிதவிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை சந்தித்து அவர்களின் விடுதலைக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக தமிழ்நாட்டைச் சேர்ந்த 5 பேர் கொண்ட குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளது. ராமேஸ்வரத்தில் உள்ள பாரம்பரிய இந்திய மீனவர் நலச்சங்கத்தின் தலைவர் VP Sesuraja மற்றும் 4 உறுப்பினர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். அவர்கள் இன்றைய தினம் பிற்பகல் 2 மணிக்கு திருச்சிராப்பள்ளியில் இருந்து கொழும்புக்கு வந்துள்ளனர். இந்த குழு பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி படகுகளை ஆய்வு செய்ய உள்ளதுடன் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க கோருவதாக கடத்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டமிட்டுள்ளனர். எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி இந்த குழு தமிழகம் திரும்ப உள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் செலுத்தியது. முன்னாள் பார்லிமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்தனர். தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறினார். யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டது. வலிவடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பில் விவாதம் முன்வைக்கப்பட்ட போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது. குறிப்பாக இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவர்களது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய கதைகள், நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் சண்டையிட்டனர். இந்நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியே சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள்.
கனடாவில் இடம்பெறவுள்ள தேர்தலில் சீனாவும் இந்தியாவும் தலையிட முயற்சிக்க கூடும் என கனடா உளவுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடாவை இணைக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்து வரும் நிலையில் கனடாவின் பாராளுமன்றத்தை கலைத்து ஏப்ரல் 28ஆம் தேதி தேர்தலை நடத்தவுள்ளதாக கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இதுகுறித்து கனடாவில் உளவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, கனடா பொது தேர்தலில் சீனாவும் இந்தியாவும் தலையிட முயற்சிக்க வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவும் பாகிஸ்தானும் அவ்வாறு செய்ய வாய்ப்புள்ளது. கடந்த தேர்தல்களில் சீனாவும் இந்தியாவும் தலையிட முயற்சி செய்தது. ஆனால் அவர்களின் தலையீட்டால் எந்த பாதிப்பும் இல்லை. தற்போதைய தேர்தலில் கனடாவின் ஜனநாயக செயற்பாட்டில் தலையிட முயற்சிக்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த வாய்ப்புள்ளது. கனடாவின் ஜனநாயக செயல்முறையில் தலையிடும் நோக்கத்தையும் திறனையும் இந்திய அரசாங்கம் கொண்டுள்ளது என்பதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். வெளிநாட்டு தலையீடு நடவடிக்கையால் தேர்தல் முடிவுகளில் பாதிப்பை ஏற்படுத்துவது கடினம். அவ்வாறு அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக ஜெருசலேமில் இஸ்ரேலிய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காசா போரில் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் மக்களை விடுவிக்க ஹமாஸ் அமைப்புடன் அமைதியான முறையில் தீர்வு காண்பதற்கு பிரதமரை முனைய புகட்டுமாறு வலியுறுத்தி நெதன்யாகுவுக்கு எதிராக மக்கள் போராட்டம் இஸ்ரேலில் கடந்த ஒரு வாரமாக நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவு தலைவரை நீக்குவதற்கான நடவடிக்கையில் பிரதமர் ஈடுபட்டு வருவதாகவும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவு தலைவராக உள்ள ரொனேன் பார் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தகவல் வெளியானதை தொடர்ந்து அவரை பதவியிலிருந்து நீக்க பிரதமர் நெதன்யாகு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள இஸ்ரேல் மக்களின் ஒரு பகுதியினர் பிரதமரை கண்டித்து நேற்றிரவு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜெருசலேமில் அமைந்துள்ள பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டுக்கு முன்பு திரண்டு நூற்றுக்கணக்கான மக்கள் அவருக்கு எதிராக முழக்கம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி 209 ரன்களை குவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய டெல்லி 65 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்தது. இதனால் லக்னோ அணி வெற்றி பெறும் என அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விப்ராஜ் நிகம் அசுதோஷ் சர்மாவின் ஆட்டம் டெல்லி அணிக்கு வெற்றியை தேடி தந்தது. குறிப்பாக கடைசி வரையில் அசுதோஷ் சர்மா வெற்றிக்காக போராடிய விதம் அனைவரையும் கவர்ந்தது. இந்த பரபரப்பான போட்டியில் டெல்லி அணி ஒரு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தியது.
இந்நிலையில் பரபரப்பான போட்டியில் வெற்றி பெற்றது குறித்து அசுதேஷ் சர்மா வெளிப்படையாக பேசியுள்ளார். அதில் கடைசி ஓவரில் நான் பதட்டமின்றி இருந்தேன். ரோஹித் சர்மா ஒரு ரன் எடுத்து எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்தார். சிக்ஸர் விளாசிய போட்டியை முடிக்க வேண்டும் என எனக்குள் சொல்லிக் கொண்டேன். எனக்கு என் மேல் முழு நம்பிக்கை இருந்தது. என் விளையாட்டையும் நான் மிகவும் ரசித்தேன். என்னுடைய கடின உழைப்புக்கு பலன் கிடைத்தது என கூறினார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.